அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், எங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை வருது. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. அதை அப்படியே விடுறதுக்கு எங்களுக்கும் மனசு இல்லை. அப்போ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் எனக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அப்போதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியர் ஜோசியம் பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்போ எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேலே வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டில் வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
மேசம் ராசி நண்பர்களே, இன்று சவால்களை சந்திக்க அமைதியான போக்கை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க மாட்டீங்க. சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவர்களால் சில தொல்லைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் துணையிடத்துல குழப்பமான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. இதனால் சில விரும்பத்தகாத தருணங்கள் காணப்படும். உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் பண பற்றாக்குறை ஏற்படும். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, மிதமான வளர்ச்சி காணக்கூடிய நாள். பொறுமையும் உறுதியும் இருந்தால் உங்களுடைய இலக்குகளை நீங்க வெற்றி அடையலாம். நேரமின்மை காரணமாக பணியில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியில் நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணிகளை கவனமாக செய்ய வேண்டும். உங்கள் அன்பை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்த இயலாத சூழ்நிலை காணப்படும். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை விலக்க வேண்டும். பண வரவு மகிழ்ச்சியாக இருக்காது. என்று பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படாது. தேவையற்ற விஷயங்களுக்காக நீங்க பணத்தை செலவு செய்யலாம். மன உளைச்சல் காரணமாக தொடை மற்றும் கால் விரல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள்.
இன்று மன அமைதியுடன் காணப்படுவீங்க. இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணிகளை நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் திறமை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்கள் செயல்திறனுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இருவரும் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. நிதி நிலைமையை நன்கு சமாளிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் மனதில் பதட்டங்கள் அதிகமாக காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பது அல்லது புதிய முயற்சிகள் தவிர்க்கப்பட வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பணிகளை கையாளுவதை நீங்கள் சவாலாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நேரம் செலவாகும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் என்பதால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். மனதில் இருக்கக்கூடிய பதட்ட நிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் விவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். அமைதியாக உங்கள் உணர்வுகளை உங்கள் பிரியமானவருடன் வெளிப்படுத்த வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இழப்புகளை தவிர்க்க பணத்தை பாதுகாக்க வேண்டும். பதட்டம் மற்றும் அதிகரிக்கும் பணிகள் காரணமாக தலைவலி பாதிப்பு உள்ளாகலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்வாக இருப்பதற்கு சாதகமான நாளாக அமையாது. ஆன்மீக பயணங்கள் ஆறுதல் தரும். இன்றைய சவால்களை நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டிலாம். உங்கள் பணிகள் அதிகமாக காணப்படும். பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க நேரிடலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்துல உங்கள் உணர்வுகளை பராமரிக்க இயலாது. பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாள வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி உபாதைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று சில அசௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க மிகுந்த பொறுமை அவசியம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று அதிக பணி சுமை காணப்படும். உங்க திறமையுடன் பணிகளை பணியாற்ற திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும்.
இன்று அதிக பணி சுமைகள் காணப்படும். அகந்தை போக்கு காரணமாக உங்கள் துணையிடத்தில் பிணைப்பை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. கடுமையான வார்த்தைகள் அவரை பாதிக்கும். பிரியமானவருடன் மகிழ்ச்சியாக இருக்க அதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால் மற்றும் தொடைவலி ஏற்படலாம். ஆரோக்கியமாக இருக்க தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். முன்னேற்றம் பெறுவதற்கான வலிமையும் உற்சாகமும் உங்களிடம் காணப்படும். அனைத்து விதத்திலும் செழிப்பாக இருக்கு. புதிய வாய்ப்புகளால் உற்சாகமும் திருப்தியும் காணக்கூடிய நாளாக இருக்கு. பணிகளை மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஸ்திரமான நிதி நிலைமை காணப்படும். மகிழ்ச்சியின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். பயணங்கள் காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு மூலம் மனத்தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இதனால் கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. மும்முரமான பணிகள் காணப்படும். கடினமான உழைப்பின் காரணமாக வெற்றி பெறலாம். உங்கள் துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை வளர்ச்சி குறித்து உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சி மற்றும் உற்சாகமான ஆரோக்கியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமாக காணக்கூடிய நாள். பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. பணியில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். கவனமாக பணியாற்றுவதன் மூலம் உங்கள் திறமை மேம்படும். அற்பமான விஷயங்களுக்கு கூட நீங்க பெரிதாக்குவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு குறைந்து காணக்கூடிய நாள். உங்கள் தாயாருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கை குறைவாகவும் நம்பிக்கையின்மையும் காணப்படும். உங்கள் லட்சியங்களை அடைவதில் தடைகள் காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்பு உள்ளது. பணிகளை திட்டமிட்டு திறமையுடன் ஆற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. உறவில் அமைதி ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது அவசியம். இன்று பண இழப்புகள் காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தலைவலி மற்றும் உயர் அழுத்த வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, வளர்ச்சி காணக்கூடிய நாள். விருப்பங்கள் நிறைவேறும். இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். பணியிடத்துல திருப்தி நிலவும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் சகஜமான அணுகுமுறை மூலம் இது சாத்தியமாகும். பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்க சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. மனதில் காணப்படும் அமைதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்று பல உற்சாகமான தருணங்கள் காணக்கூடிய நாள். புதிய கட்ட வளர்ச்சி காணப்படுகிறது. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் உங்கள் முயற்சியில வெற்றி கிடைக்கும். நல்ல பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும்.
பண வரவு சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை நீங்கள் சேமிப்பீங்க. பயனுள்ள விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.